அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா மாத கோள்களில் பல நிலைகளில் வந்து மாற்றங்கள் வந்து ஏற்பட போகிறது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அந்த தாக்கமானது நன்மையாக இருக்கப்பெற போகிறதா அல்லது தீமையாக இருக்கப்பெற போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பெரும்பாலும் இந்த தாக்கங்கள் கிரகங்களினுடைய அமைப்பு மூலமாக உருவாகக்கூடிய விளைவுகள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதங்களில் பலன்களை கொடுக்கும். சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையாகவே இருக்கும். அதனால நீங்கள் இந்த நேரத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக யோசித்து ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக மேன்மையாக இருந்தாலும் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறு சிறு உடல் உபாதைகளின் காரணமாக தங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட சில கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே சமயம் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது பலருக்கும் வந்து விஷயம் ஒரு சில விஷயங்களில் வந்து சின்ன சின்ன தடுமாற்றத்தை, சின்ன சின்ன சிக்கல்களை, சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். இருந்தாலும் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் சவால்களை பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் அன்பு அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியப்படலாம். பணியிடத்துல சற்று மன அழுத்தமான சூழ்நிலை இருக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே போல சக ஊழியர்களுடன் விவாதங்கள்ல இருந்து விலகி இருக்க பாருங்க. தாயின் உடல்நிலையில கவனமாக இருப்பது முக்கியம். யாரிடமும் பண பரிவர்த்தனை செய்வதையும் தவிர்த்து கொள்வது முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. பண இழப்பு, கூடுதல் பணிச்சுமை அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட சங்கடங்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்கவும் நேரிடலாம். அதிக வேலை காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் பலவீனமாகவே உணர்வீங்க. தங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது, கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். குடும்பம் அப்படி இல்லைன்னா வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சிந்தித்து எடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல தங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க. கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிச்சிடுவீங்க. சிலர் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய வேலை, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட வேண்டியது, முன்கூட்டியே நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க.
அதே போல் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் கொஞ்சம் மோசமடைய கூடுங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருப்பது நலம் தரும். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையுடனும் நிதா நிதானமாக விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களிடம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
வாகனப்படுத உடன் சீர் செய்ய பாருங்க. எலும்பு, நரம்பு, பற்கள் உபாதைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஆரோக்கிய விஷயத்துல இருப்பது அவசியம். கொஞ்சம் பொறுப்புடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல கவன சிதறல் கூடவே கூடாது. பிறரோட விஷயங்கள்ல தலையிடுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் முக்கியமா புறம் பேசுறது, கேட்பது அப்படிங்கிறது கூடவே கூடாது. குடும்பத்துல நல்லவை நடக்க தொடங்க ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் நாவடக்கம் இருந்தா நிம்மதி நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழைய கடன்களை நேரடியாக பைசல் பண்ணுவீங்க. பூமியால ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செய்யக்கூடிய தொழில் முதலீட்டை திட்டமிட்டு செய்ய பார்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அரசுக்கு உரிய கட்டணத்தை தவறாம செலுத்திடுங்க. அரசு அரசியல் சார்ந்தவங்க மேலிடத்தின் அனுமதி பெறாத செயல்களை அறவே தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் சிக்கல்ல மாட்டிக்கொள்வீங்க. அதே மாதிரி பயணத்துல ஓய்வை முறைப்படுத்த வேண்டியது அவசியம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் அலர்ஜி அப்படின்னா படபடப்பு இல்லை தூக்கமின்மை பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உயர் உயர்வுகளும் வரும், உன்னதமாகவும் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அலுவலகத்தில் தங்களுடைய திறமைகள் பளிச்சிடவும் ஆரம்பிக்கும். பிறரால் ஏற்றிருந்த பழி வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி தன்னடக்கம் இருந்தால் மட்டும்தான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். குடும்பத்தில் குதூகல சூழல் உருவாகலாம். தடைபட்ட சுபகாரியங்கள் கை கூடுங்க. அசையும் அசையா சொத்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரத்த பந்த உறவுகளால் ஆதாயம் ஏற்படலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல குறிப்பா சோம்பலை தவிர்த்தா மேன்மைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல பொறுப்புகளை திட்டமிட்டு நேரம் தவறாம செய்ய பாருங்க. வேண்டாத தயக்கத்தை உடனே உதறிடுங்க. வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். வீ விட்டு கொடுக்கிறதா இருந்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாரிசுகளுடைய ஆரோக்கியத்தை கவனிப்பது அவசியம். விலகி இருந்த உறவுகள் வந்து சேரலாம். வீண் வீண் ஜாம்பவாங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதாவது வீணான பேச்சுக்கள், வீணான
தலைகணம் இது எல்லாத்தையும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செய்யக்கூடிய தொழிலில் நிதானம் அதை விட ரொம்ப முக்கியம். யாருடைய தவறான வழிகாட்டலுக்கும் தலையசைக்க கூடாது. அரசு அரசியல் சார்ந்தவங்க ஆதரவு நிலைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வாக்குறுதிகளால் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உருவாக்கிடும். அதனால் வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் சிந்தித்து வாக்குறுதிகளை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வாக்குறுதியை கொடுக்க பாருங்க, இல்லைன்னா தவிர்த்து கொள்ளுங்க. வாகன பழுதை உடன் சீரமைப்பீங்க. அதே மாதிரி வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பணியிடத்தில் துணிவை விட பணிவு தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. பொறுப்பு சுமை அதிகரித்தாலும் புலம்பல் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கூடாது. எதிர்பாரா இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. குடும்பத்தில் வாக்குவாதம் எக்காரணத்தை கொண்டும் செய்ய வேண்டாம்.